அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் ஜுமா இறைவன் இவ்வாறு ஒரு வசனத்தில் சொல்லுவான், ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபந்தஷிரு ஃபில் அர்தி வபதகோ மின் ஃபதுலில்லா. உங்களை தொழுகை முடிந்து விட்டது என்று சொன்னால் பூமி எங்கும் பரந்து விரிந்து இறைவனுடைய அருளை தேடுங்கள் என்று இந்த வசனத்தில் இறைவன் குறிப்பிடுகிறான். அதாவது கடத்தருகளுக்கு சென்று உங்களுடைய பொருளாதாரத்தை பெருக்குவதற்குண்டான வழிகளை தேடுங்கள் என்று இந்த வசனம் குறிப்பிடுகிறது. நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் இவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்வாங்க, அஹப்புல் பிலாதி இலல்லா மசாஜிதுஹா. ஒரு ஊரில் இறைவனுக்கு மிக பிடித்தமான ஒரு இடம் இருக்கிறது என்று சொன்னால் அது அந்த ஊரினுடைய பள்ளிவாசல்கள். வஅபகலுல் பிலாதி இலல்லா அஸ்வாக்குஹா. அதே ஊரில் ஒரு இறைவனுக்கு மிக கோபத்தை தரக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஊரினுடைய கடை வீதிகள், கடை தெருகள், இவைகள் தான் இறைவனுக்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்தக்கூடியது. மேல் கூறப்பட்ட வசனத்தில் இறைவன் தொழுகை முடிந்து விட்டது என்று சொன்னால் பூமி எங்கும் பறந்து திரிந்து இறைவனுடைய அருளை தேடுங்கள் என்று சொல்லக்கூடிய அதே இறைவனுடைய அருளை தேடக்கூடிய ஒரு இடமான கடை வீதிகளை இந்த இடத்துல மிகவும் கோபத்திற்குரியவராக ஆக்குகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க என்று சொன்னால், நம்ம கடமையை மறந்து கடை வீதியை கதி என்று கிடக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில தான் அப்படிப்பட்ட அந்த கடை வீதியை தான் இறைவன் கோபத்திற்குரியதாக ஆக்குகிறான். கடமைகள் முடித்ததற்கு பின்பாக கடை வீதிகள் சென்று நம்ம வியாபாரத்தை இறைவன் வரவேற்கவே செய்கிறான். சரி, பள்ளிவாசலுக்கு செல்றதுனால் உண்டான சிறப்புகள் என்ன? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பாங்க. இதுவும் சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு மனிதன் வீட்டில் தன்னையே சுத்தம் செய்து ஒலு செய்து விட்டு ஃபர்லான தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அந்த ஊரில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களில் ஒரு பள்ளிவாசலுக்கு செல்கிறான். இவ்வாறு செல்லக்கூடிய அந்த சூழ்நிலைகளில் அவன் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, அவனுடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பள்ளிவாசலுக்கு சென்று தன்னுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டு கடை வீதிக்கு வரக்கூடிய அந்த சூழ்நிலையில் அதன் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த பொருளாதார பாக்கியங்கள் அந்த மனிதனுக்கு பெருவாதியான உயர்வை தரும் என்பது மேல் கூறப்பட்ட ஹதீஸுகள் நம்மளுக்கு உணர்த்தி காட்டுகிறது. அதை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை இறைவன் தருவானாக.